அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Moon EXO, இது வந்து சேலம் கம்பெனிங்க, நம்ம தமிழ்நாடு கம்பெனி, சேலம் கம்பெனி. சேலத்தில் தான் மெயின் ஆஃபீஸ் இருக்குது. எல்லாமே விசிட் பண்ணி பார்த்துட்டு மக்களுக்கு நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். சரி, இதில் ஜாயின் பண்ணால் தான் மக்களுக்கு பாதுகாப்பு அடங்கி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ம மக்களுக்கு இருந்து எடுத்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Telegram channel ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டைப்பிங் வடிவில் உங்களுக்கு புரியும்படி பிஸ்னஸ் பிளானை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒன்றும் இல்லைங்க, நம்ம தங்கம் வாங்க போகிறோம். ஸோ இந்த இதுதான் இந்த தங்கம் தான் தராங்க. ஓகேவா? இந்த படத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். எம்எம்டிசி பேம்ப், ஓகேங்களா? அங்கே வந்து டீலராக இருக்காங்க இவங்க. ஸோ இவங்க வந்து நம்ம கோல்டை கொடுத்து வருமானம் வந்து தராங்க. ஓகேவா? மாதத்துக்கு மூணு பர்சன்டேஜுங்க. ஓகேவா? டெய்லி கிடையாது, தப்பாக எடுத்துக்காதீங்க. சரியா? நிறைய கம்பெனிகள் வந்து நம்ம டெய்லி தரக்கூடிய கம்பெனிலாம் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. அதெல்லாம் நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் பண்ணிட்டு இருந்தோம். ஓகேவா? இது வந்து triple nine point nine gold. ஓகேவா? இந்த கம்பெனி வந்து triple nine point nine twenty four carat gold நமக்கு தராங்க. எம்எம்டிசி பேம்ப் சர்டிஃபிகேட் ஒரு கோல்டு காயின் நமக்கு தராங்க. ஸோ நம்மளும் வந்து போய் வாங்கிட்டு வந்து எம்டியை விசாரித்தோம். எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது, லீகலான கம்பெனி. ஓகேங்களா? இங்கே வந்து டீலராக இருக்கிறதுனால இவர் வந்து ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மாதிரி எடுத்து பண்ணால் இன்னும் நல்லா ரீச் ஆகும். கோல்டு அதிகமாக சேல் ஆச்சுன்னா வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை மக்களுக்கு இவர் வந்து பகிர்ந்து நல்ல சர்வீஸை பண்ணிகிட்டு இருக்காரு இந்த எம்டி. சரிங்களா? ஸோ எம்டி விசாரித்து பார்த்தோம். இங்கே அதுவும் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு நாங்கள் ஃபஸ்ட்டு காட்டிடுறோம். சேலத்தில் செயின்ட் ஜோசப் ஸ்கூல் ஆப்போசிட்டில் மூணு எக்ஸ் போர்டே மாட்டியிருப்பாங்க. அந்த பில்டிங் ஆரஞ்சு கலர் பில்டிங்கு. அந்த போர்டு பார்த்துட்டு அந்த கீழே படி வழியாக வந்து இங்கே போங்க. சரிங்களா? ஃபுல்லாகவே ஈஸியாக இருக்குங்க. ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் மெயின் ஏரியா. அங்கே அட்ரஸ் காட்டினாவே எல்லாமே சொல்லுவாங்க. ஓகேவா? அஞ்சு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து வந்துடலாம். வண்டியில் வந்தீங்க இல்லைனா ஆட்டோவில் வந்தீங்கன்னா கூட அஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் பத்து நிமிஷம் தான் ஆகும். சரிங்களா? மெயின் ஏரியாலே இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு ஃப்ளோரே நீங்கள் மேலே ஏறி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரே இந்த ஆஃபீஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? எந்த எம்டி நம்ம இது வரைக்கும் போன எம்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ்க்கே போஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வீடியோவில் பப்ளிக்காகவே போடுங்க, நாங்கள் யாரும் தெரியட்டும், அதாவது நாங்கள் லீகலாக பண்ணுறோம், மற்ற கம்பெனி மாதிரி நம்ம கிடையாது. இவர் தாங்க எம்டி, சீட்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் எம்டி. இவர் பேர் ஸ்ரீதர். ஓகேங்களா? இவரும் ஆஃபீஸில் வந்து அவர் ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சேலத்தில் தான் மெயின் ஆஃபீஸ். இங்கே வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, வரும்போது நீங்கள் கோல்டு வேணும்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி வைப்பாங்க. நீங்கள் வந்து கையில் காசு கொடுத்த உடனே உடனே வாங்கிட்டு போகலாம். ஸோ நான் வந்து கோல்டு பன்னெண்டு கிராம் வாங்கிட்டு போனேன். ஓகேங்களா? ஒவ்வொரு கிராம் பேக்கெட்டாக நான் சொல்லி வச்சிட்டேன். ஸோ அடுத்த நாள் போனோடனே மணி கொடுத்தோன்னே கேஷ் இப்போ பத்து நிமிஷம் நம்ம கோல்டு கையில் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து எம்எம்டிசி பேம் கோல்டுங்க. இது வந்து எங்கே போனாலும் நம்ம வந்து இந்த ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இதுதான். ஓகேங்களா? எங்கே போனாலும் நம்ம கடைகளில் கூட இதெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எங்கே போனாலும் நம்ம செக் பண்ணாமல் வாங்கிப்பாங்க. ஏன்னா எம்எம்டிசி பேம் கோல்டுன்றது அந்தளவுக்கு வந்து ஒரு செக்யூராக பாதுகாப்பான தங்கம்.
மூணு எக்ஸோ கம்பெனியை நேரடியாக விசிட் பண்ணி பார்த்துட்டு நமக்கு கோல்டு காயினும் வாங்கிட்டு வந்துட்டோம். சரிங்களா? ஸோ இது வந்து பாதுகாப்பாக இருக்குங்க. மக்களுக்கு வந்து பாதுகாப்பான ஒரு பிஸ்னஸ் பிளான் தான். ஸோ கவர்மெண்ட் ரெக்கார்டு படி எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. ஓகேவா? எம்எம்டிசி பேம்புன்னு சொல்லி வெப்சைட்டே இந்தியன் கவர்மெண்ட் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் அவங்க டீலராகவும் இருக்காங்க. எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பக்கத்தில் வாங்கிட்டு அங்கே ஏதோ கதை சொல்லுவாங்க. இவங்க வந்து இவங்க மொபைல் நம்பரே நாங்கள் போட்டு காட்டினாங்க. ஓடிபி அவங்க மொபைலுக்கு வருது. நமக்கு வந்து டீலர்ஷிப்பில் அவங்களுக்கு வந்து எவ்வளோ கிடைக்குன்னு சொல்லி நம்ம காட்டினாங்க. கோல்டு பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா பேக்கிங் குவாலிட்டி. ஸோ இந்த பேக்கிங்கே வந்து வித்தியாசமாக இருக்குது. எம்எம்டிசி பேம்புன்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப் கூட சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு செக்யூரான ஒரு வெப்சைட்டு, இந்தியன் கவர்மெண்ட்டே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அதில் டீலராக வந்து நமக்கு வந்து இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் வரக்கூடிய அந்த கோல்டை சேல் பண்ணி வரக்கூடிய ப்ராஃபிட்டை வந்து மக்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இதன் மூலிமா இவங்க லாஸ்ட் வரைக்கும் ரன் பண்ண முடியும். சரிங்களா? அனைத்து வித லீகல் சர்டிஃபிகேட்டோட ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து எந்த மக்களுமே பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த கோல்டை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி போட்டு வாங்குவீங்க இல்லையா? ஸோ வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப் ஆகிடுவீங்க, அப்பயே சேஃப் ஆகிடுவீங்க. சரிங்களா? அதுபோல் கம்பெனி வந்து நமக்கு ஒரு ஏடிஎம் கார்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மூணு எக்ஸ் ஒன்ற கம்பெனி நேமில் ஒரு கார்டு, அதுக்கு மட்டும் ஒரு ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா நம்ம கட்டணும். சரிங்களா? அது எதுக்காக? அது வந்து நமக்கு ஃப்யூச்சரில் விட்ரா இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்காக வாலெட்டில் போட்டுருவாங்க. நம்ம அதிலேருந்து எடுத்துக்க போகிறோம். சரிங்களா? அதுவும் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ நமக்கு இகாம் சைட் தாங்க இது. ஓகேவா? நீங்கள் வெப்சைட்குள்ளே ரன் பண்ணி வந்தீங்கன்னாவே இது வந்து இகாம் சைட் தான். உள்ளுக்குள்ளே நீங்கள் கோல்டை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு வந்து அவங்க சொன்னபடி ஸோ மாதம் செல்ஃப் இன்கமாக உங்களுக்கு வந்து மூணு பர்சன்டேஜ் தருவாங்க. இது ஒரு இன்கம். அதுபோக ஆட்டோஃபில் இன்கம்காக ஒவ்வொரு நபர் நம்ம ஜாயின் பண்ணும்போதும் ஆட்டோஃபில்காக முப்பது ரூபா ஒதுக்கி வைக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து நம்ம டேரக்ட் ரெஃபலுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ எக்கச்சக்கமாக சம்பாதிக்க முடியும். ஸோ மக்கள் வந்து இதில் கோல்டை வாங்கி பாதுகாப்பாக பயணம் பண்ணும்போது இதுதான் ரியல் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். வரக்கூடிய லாபத்துலேருந்து பகிர்ந்து தர்றது தான் ஒரு ரியல் ப்ராஃபிட். ஓகேங்களா? ஸோ இவங்க இந்த கம்பெனி அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மற்ற கம்பெனிலாம் வந்து ரொட்டேஷன் தாங்க பண்ணுறாங்க. நம்ம மணி எடுத்து நமக்கே ரொட்டேஷன் பண்ணி இவங்க இவங்களுக்கு சொல்லி பிரித்து கொடுப்பாங்க. இது இவங்க வந்து இகாம் சைட்டு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு, நமக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணும்போது நமக்கு டேரக்ட் செல்லிங் மார்க்கெட்லாம் பண்ணுவாங்க இல்லையா? டேரக்ட் செல்லிங் மட்டும் தான் அப்ரூவல் இந்தியாவில். ஸோ ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க, அதுலேருந்து வரக்கூடிய ப்ராஃபிட் வச்சு நமக்கு வந்து மக்களை பிரித்து தராங்க. ஸோ இவங்க வந்து அவங்களுக்கு செல்ஃப் இன்கமாகவும் மக்களுக்கு வந்து ஆறு மாதத்துக்கு ஆறு ரூபா மூணு பர்சன்டேஜ். ஸோ நம்ம பத்தாயிரரூவா வாங்கலாம் அப்படின்னா மாதம் முந்நூறுரூவா, அது வந்து ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா அடிஷ்னலாக கிடைக்கும். அது போக நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க இல்லையா, ரெஃபர் பண்ணும்போது அவங்களுக்கும் மூணு பர்சன்ட் கிடைக்கும், உங்களுக்கும் மூணு பர்சன்ட் கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ரெஃபர் கொடுக்குறீங்க, அவங்களுக்கும் முந்நூறுரூவா போதும் மாதத்துக்கு. பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கோல்டு வாங்கிக்கிறாங்க, அந்த கார்டு வாங்கிக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, கோல்டு வாங்கிக்கிறாங்க, மூணு பர்சன்ட் வாங்கிக்கிறாங்க, நமக்கு மூணு பர்சன்ட் கிடைக்கும் ரெஃபர் பண்ணால். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆட்டோஃபில் இன்கம் நாலு லட்ச ரூபா மதிப்புள்ள ஆட்டோஃபில் இன்கம் இருக்குது. நிறைய மக்கள் உள்ளே வரும்போது கம்பெனி ஆட்டோஃபில் இன்கமாக சீனியாரிட்டி வைஸில் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுக்கும். சரிங்களா? அது வந்து சீக்கிரமாக மக்கள் குரோத் வந்துச்சுன்னா சீக்கிரமாக எல்லாமே சம்பாதிப்பீங்க. அதுக்காக சீனியாரிட்டிக்காக நீங்கள் உடனடியாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கோல்டை நீங்கள் இஎம்ஐலேயும் வாங்கிக்கலாம். ஸோ இஎம்ஐ அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக சார்ஜ் பண்ணுவாங்க மற்ற இடத்துலலாம். இவங்க வந்து என்ன வெப்சைட்டில் போட்டிருக்காங்களோ அதை மட்டும் தான் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டாயிரரூவா கட்டி இன்ஸ்டல் பேமெண்ட் கட்டிக்கணும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் நீங்கள் கரெக்டாக கட்டிட்டீங்கன்னா கட்டி முடிக்கும் போது உங்களுக்கு கோல்டு காயினை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? நேரடியாக வந்து ஆஃபீஸில் வாங்கிக்கலாம். இல்லை இப்போது ரெண்டாயிரரூவா கட்டி வந்துடுறேன், ஆட்டோ ஃபில் இன்கம்குள்ளே வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து அடுத்த எப்போ நான் விசிட் பண்ணுறனோ கட்டி ஃபுல் பேமெண்ட் கட்டி வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாம். ஓகேவா? அடுத்த மாதமே அடுத்த வாரத்துலேயே வந்து வாங்கிக்கணும்னாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆனால் ரெண்டு மாதம் தொடர்ந்து நீங்கள் எதுவுமே கட்டாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகிடும். அது மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஆரம்பத்துலேயே நீங்கள் கட்டி வாங்க தான் பெஸ்ட்டு. நாங்களாம் கட்டி வாங்கிட்டு வந்துட்டோம், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லைட்டாக ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்படி தான் சொன்னாங்க ஓப்பன் பண்ண சொல்லி. ஓப்பன் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? பேக்கிங் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பக்கா பேக்கிங் குவாலிட்டி, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்து பாதுகாப்பாக மக்களுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லாமே பேக்கிங் பண்ணியிருக்காங்க இந்த எம்எம்டிசி பேம்பில். சரிங்களா? அதை மூணு எக்ஸோ டீலர்ஷிப் எடுத்து நமக்கு இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலிமா வந்து நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஃபினிஷிங்லாம் வந்து பக்கா ஃபினிஷிங். சரிங்க பாருங்கள், அப்படியே மின்னும் தங்கம். சரிங்களா? இது ஒன் கிராமே பாருங்கள் எப்படி ஃபினிஷிங் இருக்குது. இது வந்து ட்ரிபிள் நைன் பாயிண்ட் நைன் கோல்டுங்க. ஓகேவா? நீங்கள் யூடியூப்பில் கூட சர்ச் பண்ண பண்ணி பாருங்கள், எம்எம்டிசி பேம்புன்னு சொல்லி பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. இதை பற்றி நிறைய பேர் தமிழ்லையும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன்னா இதை பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. நம்ம நைன் ஒன் சிக்ஸ் கோல்டே வந்து வாங்கி பழகிருக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டால் அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு துறை எம்எம்டிசி பேம்புன்னு சொல்லிட்டு நமக்கு நமக்கு தந்துட்டுருக்காங்க. இது ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் பண்ணால் கூட நீங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஆனால் அங்கே போய் ஆர்டர் பண்ணாதீங்க, நம்ம மூணு எக்ஸோவில் ஆர்டர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மூலிமா நீங்கள் நிறைய விஷயங்கள் எதுக்கு பண்ண அந்த அந்த வெப்சைட்டில் உள்ள ரேட்டு தான் இதுலேயும் போட்டிருப்பாங்க. சரிங்களா? டெய்லி அப்டேட் ஆகும். அதையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ நம்ம கோல்டு மக்களுக்காக போய் கோல்டும் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ நம்மக்கிட்ட ஒரு பத்து பேக் இருக்குங்க. எல்லாமே போய் வாங்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. ஒன் கிராமுக்காக போகணுமா? எத்தனை கிராம் வேணாலும் வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ நீங்கள் வந்து ஐடி எத்தனை ஐடி, அதாவது இதாங்க ஒரு சேலு கம்பெனி வந்து ஒரு சேல் நடக்குது. இது நாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஒன் கிராம் மூலியமாக தான் ஐடி உள்ளே போக முடியும். பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், நான் வந்து உள்ளே என்ட்ரி ஆகிட்டேன். எனக்கு auto fill income, direct fill income, பத்து லெவல் இன்கம் எல்லாமே எனக்கு ஜென்ரேட் ஆகும். சரிங்களா? ஸோ சீக்கிரமாக நீங்களும் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் எல்லாம் எல்லாமே வந்து கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். இந்த ஆட்டோஃபில் இன்கம் இருக்கனால ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா சீனியர் வைஸில் ஆட்டோஃபில் ஃபினி ஃபினிஷ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ ஆட்டோஃபில்ன்றது கம்பெனி தருது, அது வந்து ஸ்லோவாக தான் எல்லாத்துக்கும் வரும். ஒன் பை ஒன்னாக எல்லாத்துக்கும் ரிசீவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்ம டீம் ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னா பத்தே நாளில் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சம்பாதிக்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிங்களா? ஸோ கோல்டு வாங்கி நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. மூணு எக்ஸோவை விசிட் பண்ணி பார்த்துட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி காட்டியாச்சு. நம்மகிட்டையும் பத்து பேக்கு இந்த மாதிரி பத்து இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ வேலூர் மக்கள் அக்கம் பக்கம் சுற்றி உள்ள மக்கள், அதாவது ஜோலார்பேட்டை டு ஸ்ரீபெரும்புதூர் இந்த லைனில் உள்ள மக்கள் வந்து நம்மக்கிட்ட கோல்டை வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ சேலம் உங்களுக்கு லாங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் சேலம் போக தேவையில்ல, நம்மக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்டு நம்ம கால் பண்ணி கேளுங்க. அதாவது ஃபுல் பேமெண்ட்டை கூட அனுப்ப தேவையில்ல, பாதி பணம் அனுப்புங்க. பாதி பணம் அனுப்பிச்சிட்டு நீங்கள் பேலன்ஸை கையில் கோல்டு வாங்கும்போது நீங்கள் கொடுத்தா கூட போதும். சரிங்களா? ஸோ அப்போ தான் கன்ஃபர்மேஷன். இல்லைனா வந்து சும்மா விசாரிப்பாங்க, வர சொல்லுவாங்க, நம்ம அலைய அலைய வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் நேரடியாக வந்துட்டு நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டை கட்டிட்டு வாங்கிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ பார்த்துக்குவோம் மக்களே.